ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S Sabari. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்ப நீங்க பாக்குறது ஸ்ரீரங்கத்துல கண்ணாடி அறை சேவையில இருக்கிற அந்த ஆண்டாள் தான்.
இன்னைக்கு மார்கழி இருபத்தோராம் நாள். இதுக்கு முன்னாடி பாசுரங்களோட கொலுவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்துக்கலாம்.
இந்த இருபத்தி ஓராவது பாசுரம் எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வல்லர் பெரும் பசுக்கள் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். அதற்கேற்ற மாதிரி வல்லர் பெரும் பசுக்கள் பல பசுக்களை வந்து இன்னைக்கு பாசுர அலங்காரத்துல எடுத்துக்காட்டா வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தடுத்த வரியில மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிப்பணியுமா போலே அப்படின்னு இருக்கும். அப்படின்னா உன்னோட மோதுறவங்க ஒரு கட்டத்துல உன்னோட மோதி பயனில்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உன்னோட காலடியில வந்து விழுவாங்களே அந்த மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பர்டிகுலர் பாசுரம் காக்காசுரனோட நல்லாவே பொருந்தும். ஒரு நாள் காக்காசுரன் சீதையை காயப்படுத்துறான். அப்போ ராமர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கிற ஒரு புல்லை எடுத்து அதையே பிரம்மாஸ்திரமா மாத்தி அந்த காக்காசுரன் மேல செலுத்துறாரு. அந்த பிரம்மாஸ்திரம் காக்காசுரனை துரத்து துரத்துன்னு ஏழு லோகத்துக்கும் துரத்துது. கடைசியில யாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட காக்காசுரன் நேரா வந்து ராமரோட கால் அடியில விழுறாரு. அதைத்தான் ரொம்ப அழகா இந்த பாசுர அலங்காரத்துல வச்சிருக்காங்க. பாசுர அலங்காரத்துல ராமர், ராமரோட கால் அடியில காக்காசுரன். காக்காசுரனை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
இப்போ நீங்க பார்க்கறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அலங்கரிச்சு வச்ச கொலு. இப்போ நீங்க பார்க்கறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அலங்கரிச்சு வச்ச கொலு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி அவ்வளோ அற்புதமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஸ்ரீரங்கத்துல.
இந்த மாதிரி பாசுரத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு ஆண்டாள் கண்ணாடி அறை சேவையில கொலுவா வச்சிருக்காங்க. நாளைக்கு அடுத்த பாசுரத்தோட கொலுல உங்களை சந்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.